ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை யார் ஆழமாக படிக்கிறாங்களோ நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்களால பெற முடியுங்க. இன்ஜினியரிங்கான அடிப்படைகள், மருத்துவத்துறைக்கான அடிப்படைகள், இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறையவே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. டெக்னாலஜி ஆதரிக்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மருத்துவம் சார்ந்த நம்ம பார்க்கலாம். இஸ்லாம் மருத்துவ அறிவுக்கு எதிரானது கிடையாதுங்க. நபி மருத்துவ அறிவை ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சை பெறும்படி ஊக்குவித்திருக்கிறாங்க. ஹதீஸ்களில் நம்ம பார்க்கலாம். தூய்மையை கவனிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நோய்கள் வராகும் வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறைகளை பிஇத்னில்லா போதிச்சிருக்கிறாங்க. மற்றும் மருத்துவ பாரம்பரிய திப்புன் நபவி விட்டு சென்றிருக்கிறாங்க. புத்தகங்கள் கூட எழுதப்பட்டிருக்கு திப்புன் நபவி என்று. இமாம் இப்னுல் கையும் இதை பற்றி அதிகமாகவே எழுதியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சையை ஊக்குவித்தாங்க. அபூதாவுதுல நமக்கு ஹதீஸ் கிடைக்குது. ஆஹ் நோயை குணமாக்கக்கூடிய மருந்துகளை பிஇத்னில்லா என்ன செய்யுங்க நீங்க, அதை வந்து அல்லாஹ் தான் நோயையும் படைத்திருக்கிறான், அதுக்கான மருந்துகளையும் அவன் உண்டாக்கி இருக்கிறான் என்று. இதுலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னா, இஸ்லாம் சிகிச்சையை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்து உண்டு என்பதை கூறுகிறது. இரண்டாவது, இயற்கை மூலிகைகள் மற்றும் உணவுகள் மூலம் ஆஹ் உ- உடலுடைய ஆரோக்கியத்தை நாடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இயற்கை மருந்துகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க, என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. தேனை பாருங்க, மக்களுக்கு அது ஒரு மருந்தாக உள்ளதுன்னு நல்லா சொல்றான். பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனம். கருஞ்சீரகம் பாருங்க, புகாரில வரக்கூடிய ஹதீஸ், மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் மருந்து உள்ளது என்று. கப்பிங் சிகிச்சை, அதாவது ஹிஜாமா, இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. நபி அவர்கள் இதனை செய்த செய்து காட்டினாங்க. ஆலிவ் ஆயில் ஆகட்டும், வெங்காயம், தாமரை இலை, ஜம்ஜம் நீர் ஆகியவை வந்து மருத்துவ காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுது. ஸோ இயற்கையான ஹலால் மருந்துகள் இஸ்லாத்தில் உடல் நலம் மற்றும் ஈமான் இரண்டும் இணைத்து பார்க்கிறது. அடுத்து நோய் வராமல் தடுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், ப்ரிவென்டிவ் கேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தூய்மையாக இருக்கும்படி நம்ம கைகளை கழுவுறோம், பல்லை சுத்தம் செய்கிறோம், மிஸ்வாக்கை கொண்டு குளிக்கிறோம். அடுத்து உணவையும் நீரையும் மூடியே வைக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஸோ மிதமான உணவு முறை அவங்க சொன்னாங்க. ஒன் பை த்ரீ உணவு முறை, ஒன் பை த்ரீ உணவு முறை ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். மூன்றில் ஒரு பகுதி உணவுக்கு, மூன்றில் ஒரு பகுதி நீருக்கு, மூன்றில் ஒரு பகுதி காற்றுக்காக விட சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது குவாரண்டைன். இன்னைக்கு நிறைய குவாரண்டைன் குவாரண்டைன் பேசிட்டு இருக்கோம். ஆனால் தாவூன் என்று சொல்லக்கூடிய பிளேக் நோய்க்கு, தொற்று நோய் தடுப்புக்கு அவங்க விதிமுறைகள் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது அந்த இருக்கக்கூடிய ஊருக்கு நீங்கள் போக வேண்டாம், உங்கள் ஊரில் அது இருந்தால் நீங்கள் அதை விட்டு வெளியேற வேண்டாம் என்று. இஸ்லாம் நவீன மருத்துவத்தை போல் ஆதரிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அடுத்து மனநலம் சார்ந்த ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கவலை, இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்கெல்லாம் அறிவுரை கூறியிருக்கிறாங்க. கோபத்தை தவிர்க்கும்படி சொல்லியிருக்கிறாங்க. துவா செய்யக்கூடிய அதிகமாக செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது மன அழுத்தத்தை குறைக்கும். கவலையில் இருக்கும்போது அதுக்குன்னு ஸ்பெஷலான துவாக்கள்லாம் இருக்குது. ஹிஸ்னுல் முஸ்லீம்ல நீங்கள் பார்க்கலாம். திக்ரு தவக்குல் மூலம் மன அமைதியை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன அமை- அமைதியை தேடி போக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாடம் வந்து இஸ்லாம் வந்து உணர்ச்சி மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு பராமரிக்க சொல்லி சொல்லுதுங்க. ஒரு முஸ்லீம் தவக்குல் வைக்கிறான் என்றால் அவனுக்கு மேலும் அந்த ஈமான் என்பது என்பது மன ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கு. ஈமான் பில் கதிர், விதியை புரிந்து கொள்வது அவனுடைய மனநலத்துக்கு அவ்வளவு நல்ல ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்து இஸ்லாமிய மருத்துவ ஒழுக்கம், மெடிக்கல் எத்திக்ஸ் பார்த்தீங்கன்னா, தீங்கு விளைவிக்கும் சிகிச்சைக்கு அனுமதி இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஹராமான பொருட்கள்லையும் நம்ம வந்து சிகிச்சை தேடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. உயிரை காக்கும்படி இருந்தால் அப்போது பயன்படுத்தி கொள்ளலாம், ஆல்கஹால் விஷயங்களாகட்டும். அடுத்தது நோயாளியை நலம் விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான நிறைய நன்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு இபாதத்தாக ஆகுது. ஸோ இஸ்லாமிய மருத்துவம் விஞ்ஞானத்துடன் இணைந்து மக்களுக்கு பல நற்பலன்களை கொடுக்கிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ருஃபைதா அல் அஸ்லமியா என்ற பெண் வந்து மருத்துவ உதவியாளராக பணியாற்றிருக்கிறாங்க. பிற்காலத்தில் இஸ்லாமிய ஹலீஃபாக்கள் பிமாரிஸ்தான் என்ற மருத்துவமனை உருவாக்குனாங்க. இதுதான் முதல் மருத்துவமனை என்று சொல்லப்படுது உலகத்தில்.